நான் தப்பு பண்ணிட்டேன். தனத்தோட அப்பா அம்மா சொன்னா அவ ஏத்துப்பான்னு நினைச்சு அவங்க கிட்ட போய் பேசி உங்க மகளை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன். கடைசியில ஏதோ ஒரு விதத்துல என் மருமகளோட வாழ்க்கை நாசமா போறதுக்கு நானே ஒரு காரணமாயிட்டேன். இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் நான் தான்மா. தெரிஞ்சோ தெரியாமலையோ தனத்தை நம்ம ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டி விட்டுட்டோம். அதுல இருந்து அவளை எப்படி வெளியே கொண்டு வரணுங்கிறத மட்டும் தான் நம்ம இப்ப யோசிக்கணும். என்னை விட உனக்கு தனம் தான் முக்கியமா போயிட்டால, ரெண்டாவது புருஷனா நீ தனத்தோட கழுத்துல தாலி கட்டணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? என்னையே இப்படி பேசுனா அவ எவ்வளவு தூரம் உன்னை மயக்கி வச்சிருப்பா. அத்தை, இந்த பேக்ல நகை இருக்கு. கல்யாணத்தன்னைக்கு எவ்வளவு நகை போடணுமோ அதை எல்லாத்தையும் போட்டுட்டு மிச்சத்தை இங்கே வச்சிருங்க. வேணும்னா இங்க வரும்போது தனம் போட்டுக்கிட்டோம். இந்த பணத்தை கல்யாண செலவுக்கு வச்சுக்கோங்க. காஃபிய தனமே எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும். தனத்தை பாக்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த தனம், இந்த காஃபியை கொண்டு போய் கொடுத்துரு. இல்லைன்னா உங்க அப்பா கோவப்படுவாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னு உனக்கே தெரியும்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் மாப்பிள்ளைய அடிக்கடி வீட்டுக்கு வர வைப்பீங்களா? செல்வி, இந்த கல்யாணம் முடிஞ்சதும் இந்த நகையில இருந்து ரெண்டு பவுன் நகைய நீ எடுத்து போட்டுக்கிட்டு உன் வீட்டுக்கு போயிட்டே இரு. உன் புருஷன் மூஞ்சில அடிச்ச மாதிரி எங்க அப்பா பன்னெண்டு சவரன் நகை போட்டிருக்காருன்னு போய் சொல்ற. என்ன மாமா இது? அம்மா ஏன் இப்படி பண்ணாங்க? டாக்டர் உள்ள செக் பண்ணிட்டு இருக்காங்கப்பா.